இறைவன் மிகப்பெரியவன். நன்மையை விதைக்கவும் தீமையை தடுக்கவும் நமக்கு கடமை அப்படிங்கிற ஒரு பெரிய வேலையை நம்ம கையில் கொடுக்கப்பட்டிருக்கு. நானும் இந்த விஷயத்தை கடந்து போயிடலாம் அப்படின்னு நினச்சாலும் முடியலை. மரணங்கள் இன்றைக்கு காசாக்கப்படுது. ஒரு செலிப்ரிட்டின்னு சொல்லப்படுற கொண்டாடப்படக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய உங்க வீட்டில் யாராவது இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அந்த மரணங்கள் இன்றைக்கு காசாக்கப்படுகிறது. மீடியாங்கிற பேரில், அது சேட்டலைட் சேனலாக இருக்கட்டும், யூடியூப் சேனலாக இருக்கட்டும், எல்லாரும் தாங்கள் பத்திரிகையாளர்கள் அப்படிங்கிற ஒரு பெரிய கடமை உணர்ச்சி அவங்களுக்கு, மானங்கெட்ட பிழைப்பு. அந்த கடமை உணர்ச்சியை கையில் எடுத்துக்கிட்டு யார் யாரெல்லாம் வராங்களோ அவங்கள ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணி துரத்துறது அப்படிங்கிறது ஒரு பக்கம். அது எவ்வளோ பெரிய கேவலம், அது எவ்வளவு மோசமான விஷயம் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே அதை பற்றி பதிவுகள்லாம் கொடுத்துருக்குறோம். இப்போ என்ன ஒரு மிக மோசமான ஒரு விஷயத்த சமீபத்தில் பார்க்க முடியுது அப்படின்னா, இசையமைப்பாளர் ஒருவருடைய மகள் இறந்து போகிறாங்க. அவங்க உடம்பு சரியில்லாமல் ட்ரீட்மெண்ட் எடுத்து காப்பாற்ற முடியாமல் இறந்து போகிறாங்க. அந்த வீட்டு ஆட்களுடைய முகங்கள் எல்லாத்தையும் க்ளோஸ்அப்பில் வச்சு வச்சு ஏர்போர்ட்லேருந்து வெளியே வர முடிய மாட்டேங்குது, வீட்டில் போய் நிற்க முடிய மாட்டேங்குது. அந்த தங்கச்சியை, இறந்து போன தங்கச்சியை அண்ணன் பக்கத்தில் நின்று அழுக முடிய மாட்டேங்குது. அந்த தகப்பன் அந்த பிள்ளையோட முகத்தை பார்த்து பேச முடிய மாட்டேங்குது. க்ளோஸ்அப்பில் வச்சு வச்சு எல்லா இடத்துலையும் ஃப்ளாஷ் லைட்ஸை போட்டு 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 நீங்கள் என்ன சம்பாதிக்க போறீங்க இப்போ? அவங்களோட எமோஷன்ஸை எடுத்து மக்களுக்கெல்லாம் காட்டி இப்போ நீங்கள் என்ன சம்பாதிக்க போறீங்க? இதன் வழியாக நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க? இதனால் ஆகிறது என்ன? அவங்களால அவ்வளோ ஃப்ளாஷ் லைட்டுக்கு முன்னாடி அப்படி வந்து தன்னைத்தானே இயல்பாக இருக்க முடியாத ஒரு நெருக்கடியை தர்றீங்களே. இனி அந்த மகளுடைய முகத்தை பார்க்கவே முடியாது, இன்னும் கொஞ்ச நேரத்தில் அடக்கிடுவாங்க. நீ அந்த தங்கச்சியோட முகத்தை இனி பார்க்கவே முடியாது, கொஞ்ச நேரத்தில் அடக்கிடுவாங்க. நீ அந்த அக்காவோட முகத்தை இனி பார்க்கவே முடியாது, கொஞ்ச நேரத்தில் அடக்கிடுவாங்க. அந்த எமோஷன்ஸ்க்கு கூட கேப் கொடுக்காம திருட்டுத்தனமாக வீடியோக்களை எடுத்துக்கொண்டு என்ன என்ன கேவலங்கள். இதன் வழியாக நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய ஒவ்வொரு காசும் நரக நெருப்புல கொண்டு போய் உங்களை விடும். ஒவ்வொரு காசும் சாக்கடைக்கு சமானம். இதன் வழியாக நீங்கள் எதை அடைந்தீர்களோ, அது வியூஸா இருக்கட்டும், அதன் வழியாக காசா இருக்கட்டும், எதுவாக புகழா இருக்கட்டும், என்ன டாட் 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 வார்த்தைகளை கடந்து போறேன், என்னவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், அவை அத்தனையும் சாக்கடைக்கு சமம். இதன் வழியாக ஒரு விஷயம் எதை கிடைத்து நீங்கள் சாப்பிட்டீர்களோ அந்த சாப்பாடு சாக்கடைக்கு சமம். இதன் வழியா நீங்க காசு எடுத்து திண்டீங்கன்னா அவ்வளவு அவ்வளவு மோசமான விஷயங்கள். சவக்குழிக்கு டாப் ஆங்கிள் வைக்கிறீங்களே, வெக்கமா இல்ல, அசிங்கமா இல்ல, மான மரியாதை ரோஷம் எதுவுமே உங்களுக்குலாம் இருக்காதா? ஒரு மனசாட்சி இல்ல?
இந்த நபர் இறந்துட்டாங்க, இந்த மாதிரி ஒரு காரணம், நம்ம எல்லாரும் அவங்களுக்காக பிரார்த்தனை செய்வோம், டாட், அதோட முடிஞ்சு போச்சு. அதுல கொண்டு போய் சவக்குழிக்கு டாப் ஆங்கிள் வச்சு, அவர் ஒரு பெரிய பாடகர் கொரோனால மரணிச்சு போறார், அவரோட சவக்குழிக்கு டாப் ஆங்கிள் வைக்கிறீங்க. என்ன மானங்கெட்ட ஜென்மங்கள்! சமூகத்தினுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு வேலை செய்யக்கூடிய ஊடகங்கள் சமூகத்தின் மிகப்பெரிய பிரச்சனையாக மாறும் என்றால் அந்த சமூகம் அழிந்து போகும். அப்படி ஏன்னா நாலு முக்கிய தூண்கள்ல ஒரு முக்கியமான தூண், ஒரு நாட்டினுடைய நாலு தூண்கள்ல முக்கியமான ஒரு தூண் பத்திரிகை துறை. அந்த பத்திரிகை துறைங்கிற பேரில் இன்றைக்கு நீங்கள் செய்யக்கூடிய கூத்துக்கள், ஒருத்தவங்க கேன்சர்ல இறந்து போயிட்டாங்க, டாக்டர்ஸ் எல்லாம் வந்து பேட்டி கொடுக்குறாங்க இப்பதான். அப்ப பேட்டி எடுக்கிறவன் கேட்கறான், இவங்க வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு, அப்ப இதை பத்தி என்ன? அப்ப உங்களோட பிசினஸுக்கு உங்களுடைய பைகளை, உங்க சட்ட பைகளை நிரப்புறதுக்கு இதுதானா நேரம்? அப்ப நீங்க எப்ப வேணா பேசிட்டு போங்க, டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் எல்லா நாளும் எல்லா நேரமும் இதை பத்தி பேசி தொலைங்க. நீங்க அதனுடைய நிபுணர்கள்னா பேட்டி எடுக்கிறவன் அதை பத்தி கே பேசுங்க. நீங்க இந்த சமூகத்தை புற்றுநோயிலிருந்து காப்பாற்றுவதற்கும் கொரோனால இருந்து காப்பாற்றுவதற்கும் பிறந்தவர்கள், சரி செஞ்சுட்டு போங்க. என்ன டாட் டாட் டாட், எதுக்காக சம்பந்தப்பட்ட ஒருத்தவங்களோட பேரை சொல்லி அவங்களுடைய பிரச்சனையை சொல்லி அவங்களுடைய விஷயங்களை சொல்லி நீங்க கேள்வி கேட்கறீங்க, அதை வச்சு நீங்க பதில் சொல்றீங்க. ம். அந்த குடும்ப நண்பர் ஒருத்தவங்களை, அவங்க குடும்ப நண்பர் ஒருத்தவங்களை கூப்பிட்டு பேட்டி எடுக்கிறது, அவங்க எப்ப வந்து என்ன ஆனாங்க, அவங்க எப்ப வந்து கல்யாணம் பண்ணாங்க, எப்ப டைவர்ஸ் வாங்கினாங்க, அவங்க வீட்டுல பிரச்சனைங்கிற மன உளைச்சலையும் டிப்ரெஷன்லயும் இருந்தாங்களாமே, அதனால அவங்க செத்து போயிட்டாங்களாமே. உங்கள் கேள்விகள் நாசமாய் போகட்டும். அவங்களுடைய பாசிட்டிவ் என்ன, அவங்களுடைய சாதனைகள் என்ன, அவங்களுடைய சிறப்புகள் என்ன, அதை பத்தி மட்டும் பேசிட்டு அவங்களுக்கு பிரார்த்தனைகள் சொல்லிட்டு கடந்து போறதுதான் ஒரு நாகரிகமான சமுதாயத்திற்கு அடையாளம். ஆனால் முழுக்க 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 அநாகரிகமான சமூகமாக மாறி இருக்கிறீர்கள். அதை இவ்வளவு பேர் பார்த்திருக்கிறாங்க, இவ்வளவு ஷேர் ஆகுது, இவ்வளவு கமெண்ட், இவ்வளவு விஷயங்கள் அப்படின்னா அதுல பங்கு பெற்ற அத்தனை பேருக்கும் அதுல கூலி உண்டு. ஒரு மனசாட்சி வேண்டாம். எப்ப பார்த்தாலும் செலிபிரிட்டிகளுடைய படுக்கை அறையையும் அவங்களுடைய தனிமையையும் அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையையும் துரத்துறதும் அதை எப்படியாவது அதுல இருந்து டேட்டா எடுத்து போட்டு பிழைக்கிறதும் தான் ஊடகங்களுடைய பிழைப்புனா, இந்த ஊடகம் அப்படிங்கிறதுக்கு ஊடக தர்மம்னு ஒண்ணு இருக்குல்ல, அது இன்றைக்கு ஊடக அதர்மமாக மாறிக்கொண்டிருக்கிறது. இனி எத்தனை மரணங்களை பாக்குறது? ஒரு இசையமைப்பாளருடைய மகள் செத்து போயிட்டாலும் அப்படிதான்.
ஸ்கூல் படிக்கிற பிள்ளையா இருந்தாலும் சூசைட் பண்ணிக்கிட்டா அது அப்படித்தான். ஒரு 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 செலிபிரிட்டியினுடைய மகள் இத்தனை வயதுல உடம்புக்கு முடியாம செத்து போயிட்டாங்க, அதுவும் அப்படிதான். ஒரு செலிபிரிட்டி சின்ன வயசுல இறந்து போயிட்டாரு. கடைசியில அடக்க போற நேரத்துல அந்த மனைவி சின்ன வயசுல இறந்து போன அந்த கணவனுக்கு முத்தம் கொடுக்குறா. அது அவ்வளோ வைரல் ஆக்குறீங்க. எதுக்கு கூட அந்த இடத்துல கூட விட மாட்டீங்களா? சவக்குழி வரைக்கும் வந்து அந்த கடைசி சடங்கு வரைக்கும் வந்து என்ன நீங்கள் அடைய போகிறீர்கள்? மானங்கெட்ட ஊடகங்கள். விஜயகாந்த் ஐயா ஒரு இடத்துல தூண் துப்புவாரு. அதெல்லாம் வந்து ட்ரோல் பண்ணி ட்ரோல் பண்ணி ட்ரோல் பண்ணி அவர் அவ்வளவு அசிங்கப்படுத்தினீங்க. இன்றைக்கு அது எத்தனை நியாயமாக இருக்கிறது அப்படிங்கறது கண்ணு முன்னாடி பாக்குறோம். உங்களுக்கெல்லாம் வெக்கம், மானம், சூடு, சொரணை இது மாதிரிலாம் ஏதாவது இருந்ததுன்னா, இனி ஒரு செலிபிரிட்டி இறந்து போனால், அந்த செலிபிரிட்டி வீட்டுல யாராவது இறந்து போனால் இறந்து போனாங்க அப்படிங்கிற செய்தியை மட்டும் கொடுத்துட்டு அவங்களுடைய விஷயங்களை பத்தி நீங்க பேசாம கடந்து போங்க. கேமராவை தூக்கிட்டு ஓடாதீங்க. எப்படி எப்படி அந்த தகப்பனுக்கு எப்படி இருக்கும், அந்த அண்ணனுக்கு எப்படி இருக்கும், அந்த அக்காவுக்கு எப்படி இருக்கும், அந்த தங்கச்சிக்கு எப்படி இருக்கும், அந்த அம்மாவுக்கு எப்படி இருக்கும், அந்த வீட்டுல இருக்கவங்களுக்கு, வீட்டுல இருக்க ஒருத்தர் இவ்வளவு க்ளோஸா இவ்வளவு நேசிச்ச ஒருத்தவங்க இறந்து போயிட்டாங்க, அந்த வீட்டுல இருக்கவங்களுக்குலாம் அவங்களோட கண்ணுல இருந்து கண்ணி தண்ணி வருதான்றது அவ்வளவு ஜூம் பண்ணி காட்டுறீங்க. அசிங்கமா இல்ல உங்களுக்குலாம்? அந்த உள்ளம் உங்களுக்கும் தானே இருக்கு. உங்களுக்கு ஒரு வலி வரும்போது உங்க கண்ணை ஜூம் பண்ணிட்டே வேணாவது நின்னானா அசிங்கமா இருக்காது? நம்ம சாப்பிடும் போது யாராவது நம்மளை வெறிக்க பார்த்தாலே நமக்கு அசிங்கமா இருக்கும், ஒரு மாதிரி கூச்சமா இருக்கும். அதெல்லாம் ஒட்டச்சு அழுக கண்ணீர் தண்ணியோட அவங்க கதறி அழுகும்போது மொனோ முகம் வந்து அஷ்டகோணலா போகும்னு சொல்லுவாங்க. வாயும் ஒரு மாதிரி ஆகும், மூக்கு ஒரு மாதிரி ஆகும், கண்ணு ஒரு மாதிரி ஆகும், மயக்கம் வரும். இது எல்லாத்தையும் உங்க கேமராவுக்கு காட்டிக்கிட்டு இருக்கணுமா? ஏன் என்னதான் நீங்க அடைய போறீங்க? இன்னும் இன்னும் இதை பத்திலாம் எவ்வளவு நாள் தான் பேசுறது? இப்பதான் வந்து ஆஹ் மருத்துவ நிபுணர்களும் ஊடகங்களும் கேள்வி கேட்கிற தருதலைகளுக்கும் அவ்வளவு அக்கறை, மானுட இனத்தை காப்பாத்திரணும் அப்படின்ட்டு. அவ்வளோ கோபம் வருது, அவ்வளோ கோபம் வருது. இந்த உலகத்துல வாழ்றதுக்கு தான் வழி இல்லை, நிம்மதியா சாகிறதுக்கு கூடவா வழி இல்லை? செத்த பிறகும் இவ்வளவு பண்ணுவீங்களா? நீங்கள் அடைய போறது என்ன இதன் வழியாக? வெறும் பேர் புகழும் காசும் தானே. எவ்வளவோ இருக்கு வெளியில கண்டென்ட், போங்க தெருவுக்கு போங்க. இப்படி மரணத்தை வைத்து உங்களுடைய சேப்ப நிரப்பாதீங்க, அசிங்கமா இருக்கு. இந்த சமுதாயத்தில் தான் நாமும் வாழ்கிறோம்னு நினைக்கும் போது ரொம்ப அசிங்கமா இருக்கு. அதுவும் இப்ப எல்லாரும் வந்து ஒரு ஒரு தளத்தை வைத்துக்கொண்டு செயல்படும் போது அதை பத்தி விமர்சனம் செஞ்சு செஞ்சு பேசுறது. அவனே டாக்டர் ஆயிடுறான், அவனே வந்து ஆப்ரேஷன் பண்ணிடுறான், அவனே வந்து கோர்ட் ஆயிடுறான், அவனே வக்கீல் ஆயிடுறான், அவனே ஜட்ஜாவும் ஆயிடுறான். அதை பத்தி ஒவ்வொரு விதத்திலையும் அவங்க அலசி ஆராயறதுன்னு உளவியல் நிபுணர் ஆயிடுவாங்க. அலசி ஆராயறது, இப்படி இருந்தா அப்படி நடந்திருக்குமோ, அப்படி இருந்தா இப்படி மாத்திருக்கலாமோ, இதை செஞ்சிருக்கலாமோ, அதை செஞ்சிருக்கலாமோ. தருதலை கூட்டங்கள்.
மரணமடைந்த பின்னாடி ஒருத்தவங்களை பத்தி தப்பா பேசாதீங்க, அது நாகரிகம் கிடையாது அப்படின்னு சொல்ற இனக்கூட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதை பத்தியெல்லாம் கவலையே கிடையாது. முன்னாடிலாம் எவனாவது ஒருத்தன் அவதூறு பேசிக்கிட்டு இருப்பான். இப்ப எல்லாவனும் பேசுறான், பெரும்பாலும் எல்லாவனும் பேசுறான். ஏதாவது ஒண்ணு நடந்துடக்கூடாது, எங்கேயாவது ஒரு மரணம் நடந்துடக்கூடாது, எல்லாருக்கும் தெரிஞ்சவங்க வீட்டுல உடனே காசு, வெள்ளம் வந்துடக்கூடாது, அதுல ஏதாவது ஒரு சோகம் நடந்துடக்கூடாது, அதை மட்டும் வச்சு அடுத்தவனோட சோகத்தை வச்சு எமோஷன்ஸை வச்சு பிழைக்கிற கூட்டங்கள். உங்க வீட்டிலும் பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இது எச்சரிக்கை. இறைவன் மிக தெளிவாக சொல்றான், அடுத்தவனுடைய கண்ணீரை நீ காசாக்க விரும்பினால் நீ கண்ணீருக்குத்தான் ஆளாக வேண்டியிருக்கும். அது இம்மை இல்லை, மரம் மறுமையிலையும் உனக்கு இருக்குது. இறை அச்சம் அப்படிங்கிறது. அதனாலதான் ஒவ்வொரு இடத்துலையும் சொல்லி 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 காட்ட வேண்டியதா இருக்கு. தப்பு பண்ணாத, ஆண்டவன் பார்த்துட்டு இருக்கான் பாத்துக்கோ அப்படின்னு. ஆனால் உங்களுக்கெல்லாம் அதெல்லாம் சொல்லி எந்த பிரயோஜனமும் இல்லைல்ல. இதற்கெல்லாம் ஒரு சட்டம் இயற்றப்பட வேண்டும். நான் வந்து அந்த பிள்ளை சூசைட் பண்ணி இறந்து போகும்போதும் அதான் சொன்னேன், இன்னைக்கும் அதான் சொல்றேன். இதுக்கெல்லாம் எதிராக ஒரு சட்டம் இயற்றப்பட வேண்டும். எவனாவது கேமராவை கொண்டு வந்தான்னா ஜெயில தூக்கி போடு. செலிபிரிட்டி வீட்டுல மரணம் அப்படின்னா யாருமே அங்க இருக்கக்கூடாது, யாருமே இருக்கக்கூடாது. எந்த சேட்டலைட் சேனல், எந்த யூடியூப் சேனல், எவனுக்குமே அனுமதி கிடையாது. அதை மீறி எவனாவது வெளியே போட்டோம்னா ஜெயிலுக்கு தான் போகணும். அதை மீறி எவனாவது வீடியோ போட்டோம்னா ஜெயிலுக்கு தான் போகணும். எவனையும் சேர்க்காது, not allowed, no permission. இமீடியட்டா அப்படி ஒரு சட்டம் இயற்றப்படணும். மரணத்தை காசாக்கி கொண்டு தலைவர்கள் இறந்து போறாங்க, அதை முழுக்க வந்து பதிவு பண்ணி டெலிகாஸ்ட் பண்றது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு விதமான அரசியல். அப்படின்னா செலிபிரிட்டிஸ் இறந்து போறாங்க, அருவருக்கத்தக்க முறையில் அவங்க கண்ணுல இருந்து எப்ப கண்ணி தண்ணி வரும்னு உத்து உத்து ஜூம் பண்ணிட்டு கிடக்கிறது ஒரு விதமான தேசிய அவமானம். மனிதம் செத்து போய் கொண்டிருக்குங்கிறதுக்கான அடையாளம். இதுக்கான சட்டங்களை இயற்றி கொண்டு வரணுங்கிறதுக்காக எவ்வளோ மெனக்கெடல் செய்யணுமோ நல்லோர்கள் ஒருவேளை இந்த வீடியோ சம்மந்தப்பட்டவங்க யார் கண்ணிலாவது படாதா, இம்மீடியட்டா இதுக்கான ஒரு சட்டங்களை ஏற்றிட மாட்டாங்களாங்கிறதுக்காக தான் இந்த காணொலியை பதிவு செஞ்சு வைக்கிறோம். அதுக்காக தான் இவற்றையெல்லாம் பொதுத்தளத்துல போடுறோம். இதை பார்த்துட்டு சம்மந்தப்பட்டவங்க திருந்துவாங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனால் இதை பார்த்து விட்டு ஏதாவது ஒரு சட்டம் உருவாகலாம்ல, இதை பார்த்துட்டு நாளைக்கு ஒரு பிள்ளை சட்ட நிபுணராகி இதை கையில எடுக்கலாம்ல, அதற்கான முயற்சி. நன்மையை விதைப்பதும் தீமையை தடுப்பதும் நமக்கு கடமை. முடிவு ஆண்டவன் கையில இருக்குங்கிறத நம்பித்தான் இந்த காணொலியையும் நம்ம பதிவு செய்யறோம். சமூகமே திருந்திக்கொள், இல்லை என்றால் தீர்ப்பு மிக கடுமையாக இருக்கும்.